அவுஸ்பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் இரண்டாம் பகுதி, part 31. ஜமாத்துடன் தொழுதல். ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளியதாக ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஜமாத்துடன் தொழுத தொழுகைக்கு ஒருவர் தன் வீட்டிலே கடையிலோ தொழுத தொழுகையை விட 25 மடங்கு இரட்டிப்பான நன்மை கிடைக்கிறது. ஒருவர் நன்கு உளு செய்து தொழுவதை தவிர வேறு எண்ணமில்லாமல் பள்ளிவாசலுக்கு சென்றால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை கிடைக்கிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. அவர் தொழுத பிறகு அதே இடத்தில் உழுவுடன் உட்கார்ந்து இருக்கும் வரை அவருடைய பாவ மன்னிப்பிற்காகவும் ரஹ்மத்துக்காகவும் மலக்குகள் துவா செய்கிறார்கள். மேலும் தொழுகையை எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கும் வரை அவர் தொழுகையின் நன்மையை அடைந்து கொள்வார். விளக்கம்: இதற்கு முன் உள்ள ஹதீஸில் 27 மடங்கு என்றும் இந்த ஹதீஸில் 25 மடங்கு என்றும் கூறியிருப்பதற்கு ஆலிம்கள் கூறியுள்ள விளக்கங்கள் வருமாறு: 1. தொழுபவர்களின் இக்லாசுக்கு ஏற்றபடி சிலருக்கு 25 மடங்கு நன்மைகளும் சிலருக்கு 27 மடங்கு நன்மைகளும் கிடைக்கின்றன. 2. மௌனமான கிராஅத் ஓதப்படும் தொழுகைக்கு 25 மடங்கு நன்மைகளும் சப்தமிட்டு கிராஅத் ஓதப்படும் தொழுகைக்கு 27 மடங்கு நன்மைகளும் கிடைக்கின்றன. 3. இஷா, ஃபஜ்ரு ஆகிய இரண்டு தொழுகைகளுக்கும் பள்ளி செல்வது சிறிது சிரமம் இருக்கிறது. இவைகளுக்கு 27 மடங்கு நன்மைகளும் மற்ற தொழுகைக்கு 25 மடங்கு நன்மைகளும் கிடைக்கின்றன. 4. இந்த உம்மத்தினர் மீது அல்லாஹ்வின் ரஹ்மத் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதலில் 25 மடங்கு நன்மை என்றிருந்து பின்னர் 27 மடங்கு என்பதாக அதிகரித்து இருக்கலாம். 5. வேறு சிலர் இந்த ஹதீஸ்க்கு மிக அற்புதமான ஒரு விளக்கத்தை கூறியுள்ளார்கள். அதாவது முதல் ஹதீஸில் கூறப்பட்ட நன்மைகளை விட இந்த ஹதீஸில் கூறப்பட்டுள்ள நன்மைகள் எத்தனை மடங்கு அதிகமானவை. ஏனெனில் இந்த ஹதீஸில் 25 மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்று கூறப்படவில்லை. மாறாக 25 மடங்கு இரட்டிப்பாக கொடுக்கப்படும் என்றே கூறப்பட்டுள்ளது. அதாவது 1 2ஆக, 2 4ஆக, 4 8ஆக, இப்படியாக 25 முறை இரட்டிப்பாகிக் கொண்டே செல்ல வேண்டும். இந்த கணக்கு படி 3,35,54,432 நன்மைகள் ஆகின்றன. ஜமாத் தொழுகைக்கு இவ்வளவு அதிகமான நன்மைகளை அளிப்பது அல்லாஹ்வுக்கு பெரிய காரியமல்ல. ஒரு தொழுகையை தவற விடுவதால் விடுவதனால் ஒரு ஹுகூப் ஆண்டுகள் நரகத்தில் வேதனை செய்யப்படும் என்றிருக்கும் போது ஜமாத்துடன் தொழுவதற்கு இந்த அளவு நன்மை கிடைப்பதும் பொருத்தமானதாகும். ஜமாத்துடன் தொழுவதில் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கின்றன என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலமுறை விளக்கி உள்ளார்கள். ஒரு ஹதீஸில், யார் வீட்டில் உலு செய்து விட்டு தொழுவதற்காக என்றே பள்ளிவாசலுக்கு செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மைக்கு எழுதப்படும், ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. மதீனா நகரில் பனு ஸலாமா என்று ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள். அவர்களின் வீடுகள் பள்ளிவாசலிலிருந்து வெகு தூரத்தில் இருந்தன. ஆகவே அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகில் குடியேற விரும்பினார்கள். இதை கேள்விப்பட்ட நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அங்கே இருங்கள், நீங்கள் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள். வீட்டில் உலு செய்து விட்டு பள்ளிவாசலுக்கு செல்பவர் இஹ்ராம் கட்டிக்கொண்டு ஹஜ்ஜுக்கு செல்பவரைப் போல் ஆவார் என்று ஒரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. தலைப்பு ஹதீஸில் திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு சிறப்பையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். தொழுத பின் அதே இடத்திலே உட்கார்ந்திருக்கும் வரை மலக்குகள் அவருக்காக பாவ மன்னிப்பிற்கும் ரஹ்மத்திற்கும் துவா செய்கிறார்கள். மலக்குகள் பாவமற்றவர்கள் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். அத்தகையவர்களின் துவா எவ்வளவு பரக்கத்தானது என்பதை சொல்ல தேவையில்லை. ஹஜ்ரத் முஹம்மது இப்னு ஷிமாஹத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சிறந்த ஆலிம் ஆவார். இந்த பெரியார் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மற்றும் முஹம்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகியோர்களின் மாணவராவார். அவர்கள் தமது 103வது வயதில் காலமானவர்கள். தமது கடைசி காலத்திலும் தினசரி 200 ரக்காத்துகள் நஃபில் தொழுவார்கள். 40 வருடமாக முதல் தக்பீர் தவறாமல் தொழுதிருக்கிறேன். ஆனால் ஒரே தடவை என் தாயாரின் மரண சமயத்தில் முதல் தக்பீர் தவறிவிட்டது. வேறொரு சமயம் எனக்கு ஜமாத் தொழுகை கிடைக்கவில்லை. இருப்பினும் ஜமாத் தொழுகையின் 25 மடங்கு நன்மையை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த தொழுகையை 25 முறை தொழுதேன். பின் ஒரு கனவு கண்டேன். அதில் ஒருவர், முஹம்மதே, 25 தடவை தொழுது விட்டீர்கள், ஆனால் மலக்குகளின் ஆமீன் என்ன ஆயிற்று என்று கேட்டார் என்று அப்பெரியார் கூறினார்கள். தொழுகையில் இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா முடிந்த பின் ஆமீன் என்று கூறும்போது மலக்குகள் சேர்ந்து ஆமீன் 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 மலக்குகளுடைய ஆமீனுடன் சேர்ந்து விடுகிறது. அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்று ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அப்பெரியாரின் கணை இதுதான் மலக்குகளின் ஆமீன் என்பதாக கூறப்பட்டது. ஜமாத் தொழுகையால் கிடைக்கும் நன்மைகள் 1000 முறை தனியாக தொழுதாலும் கிடைக்க மாட்டா என்பதை மேற்கண்ட நிகழ்ச்சி விளங்குகிறது. மௌலானா அப்துல்லாஹு ரஹமத்துல்லா அலைஹி கூறுகிறார்கள், ஜமாத்துடன் தொழுவதால் மலக்குகளின் ஆமீனுடன் ஜமாத்தின் பரக்கத், தொழுகை முடிந்தவுடன் மலக்குகளின் துவா ஆகியவற்றுடன் வேறு எத்தனையோ சிறப்பு அம்சங்களும் கிடைக்கின்றன இருக்கின்றன. ஆனால் ஒரு விஷயத்தை நன்கு மனதில் பதிவைக்க வேண்டும். தொழுகை உண்மையான தொழுகையாக இருந்தால் தான் மலக்குகளின் துவா கிடைக்கும். இல்லையெனில் பழைய துணி தூர வீசப்படுவதைப் போன்று தொழுகை தொழுதவரின் முகத்தில் வீசி எறியப்படும். பிறகு மலக்குகளின் துவா எப்படி கிடைக்கும்? ஹதீஸ் 3 நபியின் சுன்னத். நெக்ஸ்ட் பார்ட் 32 Hadis amalgalin sirappugal ஜமாத்துடன் தொழுதல் போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். Thank you. Thank you for வாட்சிங்.